ரீசெண்டா ஒரு ஆக்டருக்கு வந்து செகண்ட் மேரேஜ் ஆயிடுச்சு. அது வேற யாரும் இல்லை, நாகசைதன்யா. தெலுங்கு சூப்பர் ஸ்டார் நாகார்ஜுனாவுடைய பையன் தான் நாகசைதன்யா. அவருக்கு இரண்டாவது திருமணம் ரீசெண்டா ஆச்சு. இது ஆனது பிரச்சனை இல்லை. இந்த இரண்டாவது திருமணத்துக்கு அப்புறம் தான் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆக்ட்ரஸ் மேல நிறைய பேர் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நடிகை சமந்தா தான். ஏன் சமந்தாவை டார்கெட் பண்ணி ட்ரோல் பண்றாங்க? இதுக்கும் நாகார்ஜுனாவுடைய இரண்டாவது திருமணத்துக்கு என்ன பிரச்சனை இருக்கு? தனிப்பட்ட முறையில ஒரு நடிகையை விமர்சனம் பண்றது சரியா? இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காம பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பதிவிடுறோம். ஹாய் ஹலோ Venkat Talks நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பொதுவா ரெண்டு பேருக்கு திருமணம் ஆகுதுன்னா அவங்களுக்குள்ள சில காலங்கள்ல ஒரு சில இடங்கள்லாம் விவாகரத்து நடக்குது, மனமுறிவு ஏற்பட்டு அது அவங்களுடைய தனிப்பட்ட பிரைவேசி, அதுல வந்து யாரும் தலையிடக்கூடாது. அவங்களுக்கான காரணம் என்னன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிதான் ஆஹ் கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவுக்கும் நடிகை சமந்தாவுக்கும் விவாகரத்து ஆச்சு. அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சில காரணங்களால ஒரு சில ஆண்டுகள்லயே வந்து பிரியறன்னு சொல்லி பிரிஞ்சுட்டாங்க. அவங்க வந்து யாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்திக்கல, முறைப்படி விவாகரத்து பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் யாரும் நாக சைதன்யாவை யாரும் ட்ரோல் பண்ணல. ஆனா சமந்தாவை அதிகமா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவங்க சரியில்லை, இந்த மாதிரி டைப் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா சமந்தா அதை பெருசா எடுத்துக்கல. இருந்தாலும் ஒரு பேட்டியில வந்து எனக்கு ஒரு பெரிய டிசீஸ் இருந்தது, அதுல இருந்து மீண்டு வரதுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன், செகண்ட் ஜென்மம், அதாவது மறு ஜென்மம் எடுத்த மாதிரி ஆயிடுச்சு, இதுல இருந்து மீண்டு வரதுக்குன்னு சொல்லி ஒரு கண்ணீரோட பேசியிருப்பாங்க. ஒருவேளை அவங்க விவாகரத்துக்கு இந்த மாதிரி டிசீஸ் தான் காரணமா மனமுறிவான்றது நமக்கு தெரியாது. ஆனா விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் சமந்தா மட்டும் ட்ரோல் பண்றாங்க? இது வந்து எந்த வகையில நாகரிகம்னு தெரியல. அடுத்து சமந்தா சினிமால அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க, வேற லைன்ல டிரா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாக சைதன்யாவும் வேற லைன்ல டிராவல் பண்ணி இப்ப ரீசெண்டா பொன்னியின் செல்வன் படம் நடிகை சோபிதாவை திருமணம் பண்ணிட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும், இப்ப திருமணம் ஆச்சு. இதுக்கப்புறமும் ஏன் சமந்தாவோடைய போட்டோ போட்டு அவங்கள மீம் கிரியேட் பண்ணி ஏன் சமந்தாவை ட்ரோல் பண்றாங்கன்னு தெரியல. முறைப்படி நடந்த விவாகரத்தை தான், எல்லாரும் வெவ்வேறு பாதையில போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அவங்க மேல அட்டாக், ஏன் இந்த வன்மம் தெரியல. சமந்தா அவர்களுக்கு லைஃப்ல அடுத்த இன்னிங்ஸ் கண்டிப்பா பெட்டர் அமையும். திரு மறுமணம்ன்றது அவங்க தனிப்பட்ட விருப்பம். மறுமணத்தை தாண்டி தொழில்ல வாழ்க்கை நிம்மதியில கண்டிப்பா நல்லதே நடக்குன்றது தான் எல்லாரோட விருப்பமும். யாரும் சமந்தாவை ட்ரோல் பண்ணாதீங்க, அவங்க பிரைவசியில யாரும் தலையிடாதீங்க. ஆனா ஒரு சிலர் அதை தாண்டி இருக்கிறவங்க பண்ற விமர்சனம் தான் வந்து அவங்கள ரொம்ப காயப்படுத்துது. இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம Venkat Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.